ஆன்மார்த்த முத்தியாய் கலங்கிய திருச்சிற்றம்பலம் திருமணம் சிந்தித்து மையன்பர்களே, பக்த கோடிகளே, இன்றைய தினம் மாடம்பிள்ளை தர்மம் கிராமத்திலே அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயில் வைகாசி பெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த ஆலயத்திலே திருவாசக முற்றோதல் ஒரு வேள்வியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக கிராமங்களிலே நடைபெறக்கூடிய திருவிழாக்களிலே சமீப காலமாக ஆடல் பாடல் கச்சேரி இப்படியெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய இந்த மாடம்பிள்ளை தர்மம் கிராமத்திலே முத்தாரம்மன் கோவிலே அடியார்களை எல்லோரும் வரவழைத்து திருவாசக முற்றோதல் வேள்வியை நடத்த வேண்டும் என்று ஒரு நல்ல சிந்தனை தோன்றியிருப்பது இந்த கிராமத்திற்கு சிறப்பு. இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே மேன்மையை கொடுக்கக்கூடியது. ஏனென்றால் நம்முடைய சைவ சமயத்திலே 12 திருமுறைகளும் நம்முடைய அருளாளர்கள் 27 அருளாளர்கள் அருளி செய்தது. அத்துணையும் சிவபெருமானுடைய வாக்கு, அத்துணையும் மந்திரம், எனதுரை தனதுரை ஆகுக என்று ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த அருள்வாக்கின்படி இந்த 12 திருமுறைகளும் நமக்கு மந்திர நூல்களாக நமக்கு அருளி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 8ஆம் திருமுறையாக இருக்கக்கூடிய திருவாசகம் மணிவாசக பெருந்தகை அருளி செய்தது. இந்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தை மட்டும்தான் முற்றோதுதலாக பல்வேறு தலங்களிலே எல்லாருடைய வீட்டிலும் சரி நம்ம பக்தர்கள் எல்லோரும் 8ஆம் திருவாசகத்தை முற்றோதலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நிறைய முறை நம்ம சொல்லியிருக்கோம், காரணத்தையும் சொல்லியிருக்கிறோம். இரண்டு கேட்டால் சிவபூஜை எடுத்து செய்ய இயலாதவர்கள் திருவாசகத்தை திருவாசக பூஜையாக சிவபூஜையாக செய்யக்கூடிய ஒரு மரபு, ஒரு சம்பிரதாயம் நம்முடைய சமயத்திலே இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் 8வது மந்திரமாக இருக்கக்கூடிய மந்திரம் சிகா மந்திரம். சிகைக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அப்ப அந்த சிகா மந்திரமாக இருக்கக்கூடிய திருவாசகம், அதிலும் குறிப்பாக சிவபெருமானே தன்னுடைய கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூல். சிவபெருமானே இந்த திருவாசகத்தை மணிவாசக பெருமான் சொல்ல நடராஜ பெருமானை எழுதி பஞ்சாக்கர திருப்படியிலே வைத்து மறுநாள் தீட்சிதர்களாம் இது யார் எழுதியது என்று கேட்க அப்படி சிறப்பான ஒரு நூல். அந்த நூலை திருவாசகத்தை இப்படி முற்றோதலாக செய்கின்ற போது அது ஒரு பெரிய வேள்வியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக இந்த திருக்கோவிலை சார்ந்த அந்த அறங்காவலர் குழு தலைவர்களுக்கும் அத்துணை அன்பர்களுக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று திருவாசகத்தை முற்றோதல் செய்ய வருகின்றிருக்கக்கூடிய திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் பல்வேறு இடங்களிலிருந்து நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. குறிப்பிட்டு இந்த ஊருன்னு சொல்ல முடியாது, அப்படி பெருந்திரளாக இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மிக அற்புதமாக ஆடலரசு அவர்கள் இசையோடு, அதுவும் இந்த தடவை மிருதங்கம் பக்கவாத்திய கீபோர்டு வேற சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இதை கேட்க கேட்க மகிழ்ச்சியாக இருக்கு. அதனால்தானோ என்னவோ தெரியல, இது அக்னி நட்சத்திரம் நடைபெற்றிருக்கக்கூடிய காலம். இந்த அக்னி நட்சத்திரம் முடியல. ஆனா இந்த அக்னி நட்சத்திரம் நடைபெறக்கூடிய காலத்துல வெயில் அதிகமாக இருக்கும். ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி நமக்கு இயற்கையே வருண பகவானே அங்கே குளுமையாக, லேசா மழை பெஞ்சா கூட நமக்கு சிரமம், மழையும் பெய்யாம ஒரு சாரல், மழைச்சாரல் பெய்து இயற்கை நமக்கு ஒரு குளிர்ந்த தன்மையை கொடுத்திருக்கிறது என்றால் அதுவும் அந்த பெருமானுடைய அருள். எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே எண்ணப்படியாய் மலையலோர் எம்பாவாய் திருவாசகத்தில் மணிவாசக பெருமான் அருளி செய்திருக்கிறார். அப்படி அற்புதமாக இயற்கையோடு இந்த கிராமமும் அப்படிதான் இருக்கு. மற்ற கிராமத்திலெல்லாம் வீடுகள் வானளாவிய இருந்தாலும் இங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான வீடுகள் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா அருமையாக மரங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க சிவச்சந்திரன் சுவாமி, வாங்க வாங்க வாங்க. சொன்னாங்க. ஐயாவழி திரு சிவச்சந்திரன் சுவாமிகள் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அப்படி நல்லா நீங்க பலமாகவே கைத்தட்டல் செய்யலாம். ஏனென்று கேட்டால் நம்முடைய இந்து மதம் சார்ந்த எந்த விதமான ஒரு எதிர்ப்புகளுக்கும் உடனடியாக தைரியமாக பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வீரத்துறவி. அந்த வகையிலே திருவாசக முற்றோதல் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் இது மந்திர நூல். நம்முடைய 12 திருமுறைகளிலே 10ஆம் திருமுறையாக இருக்கக்கூடிய திருமந்திரம் முழுக்க முழுக்க மந்திர நூல் என்று சொல்லப்படுகிறது.
12 திருமுறைகளிலே ஏனைய நூல்கள் எல்லாம் தோத்திர நூல்கள். சிவபெருமானுடைய புகழை, பெருமையை, வீரத்தை புகழ்ந்து சொல்லக்கூடிய அருள் தெய்வ பாடல்கள். ஆனால் 10ஆம் திருமுறையாக இருக்கக்கூடிய திருமந்திரம் மாத்திரமே அது சாத்திர நூலாகவும் விளங்குகிறது, தோத்திர நூலாகவும் விளங்குகிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்படி அற்புதத்தை நிகழ்த்திய சமயம் நம்முடைய இந்து சமயம். அதிலும் குறிப்பாக இந்த 12 திருமுறைகளும் நமக்கு வாழ்க்கையிலே ஒவ்வொரு பக்தர்களுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அதற்கெல்லாம் தீர்வு சொல்வது போல இந்த பாடல்கள் நமக்கு நம்முடைய அருளாளர்கள் அருளி செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சமயத்திற்கும் அந்தந்த சமயத்திற்கு ஒரு சமய சின்னம் ஒன்று உண்டு. இப்போ வைணவர்களுக்கு திருமணிட்டுக் கொள்வார்கள், கிறிஸ்தவர்களுக்கு சிலுவை, இஸ்லாமியர்களுக்கு அவர்களுக்கு ஒரு சின்னம். அப்படி இருக்கிற போது நம்முடைய இந்துக்களுக்கு திருநீறு சமய சின்னம். இந்த சமய சின்னங்கள் எல்லாம் அற்புதங்களை செய்ததா என்று கேட்டால் திருநீற்றை தவிர சமய சின்னங்கள் அற்புதத்தை ஏதாவது ஒரு செய்ததா என்று பார்த்தால் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஆனால் நம்முடைய திருநீற்று பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலே அங்கே பாடுகிறார். பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனாக இருக்கிறான். வெப்பு நோயினால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது ஒரு பக்கம் சமணர்களும் மற்றொரு பக்கம் திருஞான சம்பந்த பெருமானும் பதிகம் பாடுகிறார்கள். அப்படி செய்கின்ற போது மன்னனுடைய வெப்பு நோயை திருநீற்றின் மூலமாக, அதிலும் மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்து மன்னன் மீது பூசுகின்றார். அந்த வெப்பு நோயானது, ஜுர நோயானது வலது பக்கத்திலிருந்து சமணர்கள் பூசிக்கொண்டிருந்த மயிர்பீலியை வச்சு தடவி கொண்டிருந்த அந்த பக்கம் போயிருது. அப்போ மன்னனுக்கு எப்படி இருந்தது தெரியுமா? இப்போ ஒரு பக்கம் நல்ல இனிமையான தென்றல் காற்று சாரல் மழையோட இருக்கு, இன்னொரு பக்கம் பக்கத்துல ஒரு பெரிய அக்னியை வச்சு நம்ம பின்னாடி இருந்தாலும் எப்படி இருக்கும்? அப்படி மன்னன் துன்பப்பட்டான். ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இனிமையாக இருக்கிறது, மற்றொரு பக்கம் இந்த வெப்புநோய் இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம் போயிருது. உடனே ரெண்டு பக்கமும் தீர்க்க வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறான். அப்படி வேண்டிக் கொண்ட மாத்திரத்திலே வாழ்க அந்தன வானவர் ஆணினும் வீழ்க தன்புணம் வேந்தனும் ஓங்குக என்று சொல்லிய மாத்திரத்திலே கூன் பாண்டியனாக இருந்த பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனாக இன்றைக்கும் வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. மன்னனுடைய கூன் நீங்கியது, வெப்பு நோய் நீங்கியது என்றால் அற்புதத்தை நிகழ்த்தியது அங்கே திருநீர். திருநீற்று பதிகம் என்றே இருக்கிறது. மற்ற சமயத்தில் அவர்களுடைய சமய சின்னங்களுக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கிறதா என்றால் தெரியாது. அப்படிப்பட்ட திருநீற்றினை நாம் பூசிக்கொள்கின்ற போது நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எப்பொழுதெல்லாம் திருநீறு பூச வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். திருநீற்றினை திரிபுண்டரமாக குழைத்து பூச வேண்டும் என்றால் தீட்சை பெற்றுக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் எடுத்து சொல்லணும். அப்போ அப்படி வாழ்க்கையிலே நம்ம மக்களுக்கு, பக்தர்களுக்கு என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தீர்ப்பதற்காக நம்முடைய ஞானிகள், அருளாளர்கள் அநேக பதிகங்களை நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். பொருள் வேண்டாம் என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. நிறைய கோடி கோடியா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தா நமக்கு தேவைதானே அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ பொருள் வேண்டும் என்றால் திருவாவடுதுறை பதிகம், இடரனும் தளரனும் எனதுரு நோய் என்ற பதிகத்தை நாளோறும் பாராயணம் செய்தால் பொருளாதார கஷ்டம் நமக்கு நீங்கும். திருமணம் நடைபெற வேண்டும். இப்ப குழந்தைகளுக்கு, கன்னி பெண்களுக்கு உரிய காலத்திலே திருமணம் நடைபெறாமல் காலம் தாழ்ந்து கொண்டே போகிறது. நல்ல கணவன் கிடைப்பது தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்றால் திருவெம்பாவை படியுங்கள். குழந்தை பேறு வேண்டும் என்றால் அதற்கும் பதிகம் இருக்கிறது. இப்படி நமக்கு நம்முடைய திருமுறைகள் 12 திருமுறைகளிலிருந்து அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது. மதம் மாறியதற்காக சைவ சமயத்திலிருந்து சமண சமயத்திற்கு அப்பர் சுவாமிகள் மாறுகிறார். அப்படி சமண சமயத்திலிருந்து மறுபடியும் தமக்கையார் திலகவதியாருடைய அருளினால் மறுபடியும் தாய் மதத்திற்கு திரும்புகிறார். அப்படி திரும்பிய உடனே அதற்காக மன்னன் கோபப்பட்டு என்ன செய்கிறான்? பல்வேறு வகையிலே துன்பப்படுத்துகிறான். காலவாயில் என்று சொல்லப்படக்கூடிய சுண்ணாம்பு காளவாசல், அதில் 7 நாட்கள் நீற்றறையில் வைத்து பூட்டி விடுகிறார்கள். அப்பர் பெருமான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிட வேடலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்ற பதிகத்தை பாடி 7வது நாள் அந்த நீற்றறையை சுண்ணாம்பு காலவாசலை பிரித்து பார்க்கிறார்கள். சுவாமி திரு அப்பர் சுவாமிகள் அன்றலர்ந்த செந்தாமரை பூவை போல அப்படியே முற்றிலும் பொலிவு பெற்று வெளியே வருகின்றார் என்றால் இந்த பதிகங்கள்லாம் எப்பேற்பட்ட பதிகம்.
கல்லை கட்டி கடலிலே போட்டார்கள். சொட்டுணை வேதியன் சோதிவானவன் பதிகத்தை பாடினார். கல் தெப்பமாக மிதந்தது. யானையை விட்டு இடர வைத்தார்கள். சுண்ணவெண் சந்தன சாந்தும் சுடர்திங்கட் சூடாமணியும் என்ற பதிகத்தை பாடினார். யானை ஏவி விட்டவனையே கொன்று விட்டது என்றால் இப்படி அற்புதங்களை செய்த சமயம் நம்முடைய சமயம். இதெல்லாம் ஏதோ கிபி 7ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டுல நடந்தது அப்படின்னு நாம நினைத்துக் கொள்ள வேண்டாம். சமீபத்திலே கூட அமாவாசை அன்றி பௌர்ணமி நிலவை தோற்றுவித்து காட்டிய சமயம் நம்முடைய சைவ சமயம், இந்து மதம். ஆகையினாலே அப்படிப்பட்ட சமயத்திலே பிறந்ததற்காக நாம் பெருமை கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய திருமுறைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுந்தால் நற்கரும்பஞ்சாற்றிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனியின் தீஞ்சுவை கலந்து ஊன்கலந்து ஒட்டாமல் ஒட்டதுவே. இந்த திருவாசகம் எப்படி இருக்குன்னா, பால் எப்படி இனிமையாக இருக்குமோ அதுல பால்ல கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொடுத்தா இன்னும் இனிமையா இருக்கும். அந்த சர்க்கரையோடு சேர்த்து தேனையும் ஊத்துனா இன்னும் இனிமையா இருக்கும். தேனோடு சேர்த்து செழுங்கனி நல்லா இருக்கும், அதெல்லாம் எடுத்து அதையும் சேர்த்து போட்டா எப்படி இருக்கும். அது போல திருவாசகம் படிக்க படிக்க நமக்கு அது நன்மையை கொடுக்கும். ஆகையினால மிக அற்புதமாக மாடன்பிள்ளை தர்மம் கிராமத்திலே இந்த திருவாசக முற்றோதல் வேள்வியை ஆரம்பித்து வைத்ததன் பயனாக இந்த கிராமத்திலே வியாபாரம், தொழில், மக்கள் எல்லோரும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஏன்னா இது அத்துணையும் மந்திர சொற்கள். இதனை ஒருத்தர் படிக்கல, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து இங்கே பாராயணம் செய்கிறார்கள். ஒரே ஒருத்தருக்கு மதிய உணவு கொடுத்தா என்ன புண்ணியம் அப்படின்னு திருமந்திரம் சொல்கிறது. அகரம் ஆயிரம் அந்தணர்க்கு ஈயிலன், சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கிலன், பகரு ஞானி பகல் உன் வளத்துக்கு நிகரில்லை என்பது நிச்சயம்தானே. ஒரு சிவனடியாருக்கு மத்தியான நேரத்துல மதிய உணவு கொடுத்தால் 1000 அந்தணர்களுக்கு வீடு கட்டி கொடுத்த புண்ணியத்துக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்கிறார். இல்லை. சரி, அப்ப 1000 கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணா அந்த புண்ணியத்துக்கு ஈடாகுமா? அப்படியும் இல்லையா? அப்போ ஒரே ஒரு சிவனடியாருக்கு மதிய உணவு கொடுத்ததனுடைய புண்ணியத்தின் பலன் இவ்வளவு என்றால், இன்றைக்கு ஆயிரக்கணக்கான அன்பர்கள், பக்தர்கள், சிவனடியார்கள் இங்கே கூடி அவர்களுக்கெல்லாம் மாகேஸ்வர பூஜை என்று சொல்லப்படக்கூடிய அன்னதானம் நடைபெறுகிறது என்றால், மாகேஸ்வர பூஜைன்னா ஏதோ புரியாத வார்த்தைன்னு நீங்க கொஞ்சம் பயப்பட வேண்டாம். உங்க எல்லாரும் உத்தராட்சம் போட்டிருக்கீங்க, தெரிஞ்சிருக்கும். ஆனா மாகேஸ்வர பூஜையுடைய சிறப்பு என்ன என்று சொல்லிவிட்டு இன்னும் சாமி வேற பேசணும், அதனால நிறைவு செய்து கொள்கிறேன். பொதுவாக பிராமண போஜனம் என்று சொல்லப்படக்கூடிய அந்தணர்களுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த உணவு அது சிறந்தது அப்படின்னு ஒரு காலத்துல இப்பவும் அப்படிதான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கின்ற போது திருவெண்காடு அப்படிங்கிற இடம், திருவெண்காடுன்னா அவங்க எல்லாருக்கும் நவக்கிரக தலத்துல என்ன தலம்? புதன். யார் சொன்னீங்க? தானே, அது கரெக்டா எல்லாருக்கும் தெரியும். நவக்கிரக தலம்னு சொன்னா தானே புரியுது. என்ன நவக்கிரக தலத்தில் புதன் அப்படின்னு சொன்னாதான் தெரியுது. ஆனா அது சிறப்பு வேறு. என்ன அப்படி திருவெண்காட்டிலே திருவாவடுதுறை ஆதீனத்திலே 8வது குருமகா சன்னிதானமாக இருந்த மாசிலாமணி தேசிகர் அவர்கள், அங்கே அவங்களுக்கு ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்திலே இருந்து நாள்தோறும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி மடத்தில் தவம் செய்து கொண்டிருக்கின்ற போது, பூஜை செய்து கொண்டிருக்கின்ற போது, அங்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு, சிவனடியார்களுக்கு நாள்தோறும் மதியம் மாகேஸ்வர பூஜை நடைபெற்று வருகிறது. அப்பொழுது திருவெண்காட்டை தரிசனம் செய்வதற்காக தஞ்சை ஆண்ட மன்னன், சரபோஜி மன்னன் என்று நினைக்கிறேன், மன்னன் பெயர் தெரியவில்லை, அந்த மன்னன் வருகிறான். வருகின்ற போது நம்முடைய சுவாமிகளையும் தரிசனம் செய்வதற்காக வருகிறார். வந்து பார்க்கிற போது அங்கே அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனே மன்னர் கேட்கிறார், பிராமண போஜனத்தை விட இந்த மாகேஸ்வர பூஜை சிறப்பானதா, இப்படி இவர்களுக்கு தூப தீபம்லாம் காட்டி உணவு கொடுக்கிறீர்களே என்று மன்னர் கேட்கிறார். உடனே இதனை செய்முறை விளக்கமாக உங்களுக்கு நான் எது சிறந்தது என்று நிரூபித்து காட்டுகிறேன் என்று திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருந்த 8வது சுவாமிகள் அவர்கள் தவம் செய்கின்ற போது அங்கே திருவெண்காட்டில் அது காடாதான் ஒரு காலத்தில் இருக்கு, இப்பவும் தான் இருக்கும். அப்படி அங்கே தவம் செய்து கொண்டு இருக்கின்ற போது நரிகள் வந்து அவர் மேல அப்படியே கடிக்குமா. அப்போ கூட அதெல்லாம் அவருக்கு உணராமல் தவத்திலேயே இருப்பாராம். அதனால அவரை நரிப்பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு காரண பெயராக. அப்படி இதை நிரூபித்து காட்டுகிறேன் அப்படின்னு மன்னரிடம் சொல்கிறார். எப்படி அப்படின்னு ஒரு பக்கம் அடியார்களுக்கு, சிவனடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடைபெறுகிறது, மற்றொரு பக்கம் பிராமண பூஜனம் நடைபெறுகிறது. இப்போ இந்த ரெண்டு பேரும் சாப்பிட்ட அந்த இலைகள், எச்சில் இலைகள் இருக்கிறது அல்லவா, அதையெல்லாம் எடுத்து ஒரு பிராமண போஜனம் நடைபெற்ற அந்த சாப்பிட்ட இலைகளை பூரா ஒரு கிணற்றிலே போடுகிறார்கள். சிவனடியார்கள் சாப்பிட்ட மற்றொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய இலைகளை பூராத்தையும் மற்றொரு கிணற்றிலே போடுகிறார்கள்.
ஒரு வாரம் கழித்து மன்னரே நீங்க மன்னா நீங்க ஒரு வாரம் கழிச்சு வாங்க, இதுக்கு நான் விடை கூறுகிறேன் என்று சொல்லி இது தினசரி நாள்தோறும் போடப்படுகிறது. 7 நாட்கள் கழித்து மன்னன் வந்து பார்க்கிறான். பிராமண போஜனம் நடைபெற்று சாப்பிட்ட எச்சில் இலைகளை போடப்பட்ட கிணற்றிலே போய் பார்க்கிற போது இலை போட்டால் எப்படி இருக்கும், அந்த இலைகள் அப்படியே மிதந்து கொண்டிருக்கிறது, புழுவெல்லாம் இருக்கு, அது குடிப்பதற்கு சரியில்லாத தண்ணீராக இருக்கிறது. சரி, அடுத்த பக்கம் சிவனடியார்கள் சாப்பிட்ட இலைகள், அந்த இலையை போட்ட கிணற்று நீரை போய் பார்க்கிறான். அந்த நீர், அந்த கிணறானது உப்பு நீர் கிணறு. இப்பொழுது பார்க்கின்ற போது சுத்தமான பளிங்கு நீர் போல அங்கே இருக்கிறது. உடனே மன்னன் இந்த நீர்ல கொஞ்சம் எடுத்து கொடுங்க எடுத்து குடித்து பார்க்கிறான். உவர் நீர் கிணறு நன்னீராக மாறி அங்கே அருமையாக இருக்கிறது. இந்த அற்புதத்தை பார்த்த மாத்திரத்தில் அடியார்களுக்கு உணவு கொடுப்பதற்காக தஞ்சை மன்னன் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை கொடுக்கிறான். அப்படின்னா அற்புதம் நிகழ்த்தி நம்முடைய இந்து மதத்திற்கு நிலங்கள் கோவிலுக்கு நன்கொடை தந்தது. அப்படி இந்த மாகேஸ்வர பூஜை இங்கே நடைபெறுகிறது என்றால், அடியார்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது என்றால், அது இந்த கோவிலுக்கும் இந்த அறங்காவலர் குழு தலைவர்களுக்கும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எல்லோருக்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்த்தி இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.